எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம Diriliş Ertugrul season one episode four தான் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா வெள்ளதாடி அப்புறம் ஹீரோயின் அவங்க ஃப்ளாஷ்பேக்லாம் ஓப்பன் ஆகுது. சரி வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோடோட ஓப்பனிங் சீனில் போன எபிசோடோட எண்டிங்கை தான் காட்டுறாங்க. இப்னுல் அரபி நம்ம ஹீரோ கிட்ட கேட்குறாரு, எங்கே போகிறீங்க அப்படின்னு. அதுக்கு நம்ம ஹீரோ நான் அலப்போ போகிறேன்னு சொல்ல, சரி பார்த்து போங்க, இந்த இந்த காட்டில் நிறைய ஓநாய்கள் பருந்துகள்லாம் இருக்கும், யாருக்கும் இரையாயிடாதீங்க, அப்புறம் இங்கே பனி ஜாஸ்தியாக இருக்கும், பார்த்து போங்கன்னு சொல்ல, ஹீரோ உங்கள் பேரை தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்குறாரு. அந்த லூசியா இப்னுல் அரபின்னு அவர் சொல்கிறாரு. இதை தான் நம்ம போன எபிசோட எண்டிங்கில் பார்த்தோம். இப்போ அப்படியே சீன் கட் ஆகுது. இந்த எபிசோடோட ஓப்பனிங் சீன் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. அவங்க அப்பா கிட்ட எல்லாம் ரெடியாக இருக்குப்பா, நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்ல, அவர் அதுக்கு சரி வாமா கிளம்பலாம். ஹீரோயின் உடனே கேட்குறாங்க, உங்களால் நடக்க முடியுமா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்கிறாரு. அதோட இங்கே சீன் கட் ஆகுது. இப்போ நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. படுத்துக்கிட்டே நம்ம ஹீரோயினை நினச்சிட்டு இருக்காரு. அப்போ அவரோட ஃப்ரெண்ட்ஸ் அவரை அப்படியே லைட்டாக கலாய்ச்சிட்டு இருக்காங்க. சீன் கட் ஆகுது. இப்போ நம்ம சைக்கோவையும் டைட்டஸையும் காட்டுறாங்க. சைக்கோ சொல்கிறான், விடியறதுக்குள்ள நம்ம தே நமக்கு தேவையானதெல்லாம் கிடச்சிரும். அதுக்கு டைட்டஸ் உடனே இப்படி முட்டாள் மாதிரி அவங்கள குறைச்சி எடப்படாத டைட். அது சைக்கோ உடனே இல்லைப்பா இந்த வாட்டி பிளான்லாம் பக்காவாக போட்டிருக்கேன், எதுவும் மிஸ் ஆகாது. அடுத்த சீனில் நம்ம சுலைமான் ஷா தம்பி குர்தகுலுவை காட்டுறாங்க. அவன் ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட எல்லாம் பிளான் பண்ண மாதிரியே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறான். அப்படியே அங்கே சீன் கட் ஆகுது. நம்ம ஹீரோவை காட்டுறாங்க, தூங்கிட்டு இருக்காரு. ஒரு நாலஞ்சு பேர் அவரை கொல்றதுக்கு வராங்க. அதே நேரத்தில் நம்ம ஹீரோயினோட டென்ட்டை சுற்றியும் ஒரு நாலஞ்சு பேர் அவங்கள கொல்றதுக்கு வராங்க. இந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கு விஷுவலைசேஷனில் பக்காவாக இருக்கும். இப்போ நம்ம தூங்கிட்டு இருக்கிற ஹீரோவை ஒருத்தன் கத்தியால் குத்த போகிறான். அந்த நேரத்தில் ஒரு பருந்து கத்த அவன் முழிச்சு அங்கே இருக்கிற ஒரு அம்பை எடுத்து அவன் கொல்ல வந்தவனை கொல்ல, இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை கத்தி முனையில் அவங்க குடும்பத்தையே அப்படியே பிடிச்சி வச்சுக்கிறாங்க பணைய கைதியா. அந்த சைடு முகமுடி போட்டுட்டு இருக்கிற ஒருத்தன் ஹீரோயின் அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறவங்கள ஒருத்தனை கொன்னுடுறான். ஹீரோயினோட அப்பா லைட்டாக சண்டை போட்டு ஹீரோவோட தம்பியை ஓட சொல்கிறாரு. அவன் ஓட, அவனை துரத்திக்கிட்டு இன்னொருத்தன் ஓட, பின்னாடி ஓடிக்கிட்டு இருந்தவனா யாரோ கொன்னுடுறாங்க. இப்போ ஹீரோயினும் அவங்க அப்பாவையும் கத்தி முனையில வெளியே கூட்டிட்டு வராங்க. ஒருத்தன் ஹீரோயினோட தம்பியை தூக்கிட்டு வரான். இவன் செத்துட்டான்னு சொல்ல, ஹீரோயினோட தம்பி செத்துட்டானான்னு பார்க்க அவங்கள ஒரு ஆள் வர அந்த ஆளை இவன் கொன்னுடுறான். கொன்னுட்டு அவங்கள விட்டுருங்க, இல்லைன்னா உங்களுக்கும் இதே நிலைமை தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அந்த சைட்ல இருந்து ஒரு கத்தி யாரோ வீசுறாங்க. யாருன்னு பார்த்தா நம்ம வால் செய்யற சித்தப்பா. ஹீரோயின் அவன் தம்பி செத்துட்டானே, சரி அவனை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அவன் தம்பியை பார்க்க போறாங்க. பார்த்தா அவன் சாவல, அந்த முகமூடி போட்டுக்கிட்டு இருந்தவன் தான் என்னை இந்த மாதிரி கொஞ்ச நேரத்துக்கு நடிக்க சொன்னான் அப்படின்னு அந்த ஹீரோயின்கிட்ட சொல்ல, நம்ம வால் சித்தப்பாவும் அந்த முகமூடி போட்டுட்டு இருந்தவனும் சண்டையை முடிச்சு ஹீரோயினையும் அவங்க அப்பாவையும் காப்பாத்திட்டாங்க. இப்போ நம்ம வால் சித்தப்பா கேட்குறாரு, நீங்க யாரு அப்படின்னு கேட்க, அவன் உடனே அந்த முகமுடியை இறக்குனா நம்ம வெள்ளதாடி குறு குருன்னு பார்த்துட்டு இருப்பான் தெரியுமா, அவன் தான் அது. அவன் சொல்றான் என் பேர் அப்சீன் அப்படின்னு கேட்க சொல்றான். இப்போ நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோ அந்த சைடு சண்டையை முடிச்சிட்டாரு. சண்டையில அவரோட ஃப்ரெண்டு டுர்குருக்கு வந்துட்டு அடிபட்டுருது. கையில ஒரு அம்பு பாஞ்சு அவர் அப்படியே மயங்கி விழுறாரு. இந்த இடத்த உடனே நம்ம காலி பண்ணலாம் அப்படின்னு ஹீரோ சொல்ல, அப்படியே அங்கே ட சீன் கட் ஆகுது. இப்போ அடுத்த சீன்ல நம்ம டைட்டஸ் காட்டுறாங்க. அவன் அந்த சைக்கோவை கத்திட்டு இருக்கான், எல்லாத்தையும் சொதப்பிட்ட, எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்ட அப்படின்னு கத்திட்டு இருக்கான். சைக்கோ சொல்றான், உங்க ஆளுங்களை மட்டும் இல்லை எங்க ஆளுங்களையும் கொன்னுட்டாங்க அப்படின்னு சைக்கோ சொல்ல இவங்களுக்குள்ள காரசாரமா ஒரு வாக்குவாதம் போயிட்டு இருக்கு. இப்ப டைட்டஸ் சொல்றான், என் வழியில நீ குறுக்க வராத, என் தம்பி சாவுக்கு நானே பழி வாங்கிக்கிறேன். சைக்கோ என்ன சொல்றான், என் கண்ட்ரோல்ல இருக்கிற ஏரியால எதுவும் செஞ்சிடாத, சுல்தான் அலாவுதீனுக்கு தெரிஞ்ச பெரிய பிரச்சனை ஆயிடும். டைட்டஸ் டென்ஷன் ஆகிட்டு, நீ பேசாத, உன்னாலதான் எர்த்துகுல் தப்பிச்சிட்டான், அந்த கைதிங்களும் அவங்களுக்கு கிடைக்கல, நீ மட்டும் அந்த ஒஸ்தாதே ஆசம்னு சொல்கிறான். அவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த கவர்னர்னு நம்ம ஸ்டார்டிங்கில் காமிச்சிருப்போம் பார்த்தீங்களா, அவன் தான் அது. அவனோட நாயா இல்லைன்னா அவனை எப்பயோ கொன்னு இருப்பேன் அப்படின்னு இவன் சொல்கிறான். நான் அவனை அலப்போல பார்த்துக்கிறேன், நான் அங்கே உன்னோட எனக்கு நிறைய நாய்ங்க இருக்காங்க, அவங்கள வச்சு நான் அவனை முடிச்சிடுறேன் அப்படின்னு டைட்டஸ் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறான். நம்ம இப்போ ஒரு விஷயத்த நோட் பண்ணோம், இந்த சைக்கோவோட அந்த ஒஸ்தாதே ஆசம், அதாவது அந்த கவர்னர் நம்ம ஸ்டார்டிங்கில் சொல்லிட்டு இருந்தோம் தெரியுமா, அவன் இவனோட பெரிய வில்லனாக இருப்பான் போல இருக்கு. சீன் கட் ஆகுது. இப்போ ஹீரோ குதிரையில் போயிட்டு இருக்கிறத காட்டு காட்டுறாங்க. அந்த சைடில் நம்ம ஹீரோவோட அண்ணன் குண்டகுடுவும் அவன் ஒய்ஃபும் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் இவன் கடுப்பாகவே பேசிகிட்டு இருக்கான். அவன் ஒய்ஃபும் அவனை நல்லா ஏற்றி ஏற்றுன்னு ஏற்றி விட்டுட்டு இருக்கா. அடுத்த சீனில் நம்ம சுலைமான் ஷா ஒரு சோல்ஜரை பிடிச்சி நல்லா திட்டு திட்டுன்னு திட்டிகிட்டு இருக்காரு. ஏன் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று அவங்க சரியாக காவல் காக்காததுனால அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காரு. அதுக்கு அந்த சோல்ஜர் சொல்கிறான், நாங்கள் கரெக்டாக தான் காவல் காத்துட்டு இருந்தோம், நம்ம உள்ளே இருந்தே யாரும் அவனுங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அதனால தான் வந்து அவங்க ஈஸியாக அட்டாக் பண்ணி கரெக்டாக அந்த டென்ட்டை பார்த்து வந்திருக்காங்க அப்படின்னு அவன் சொல்ல, சுலைமான் ஷா உடனே அவர் தம்பி குர்தோகுலுவை பார்க்குறாரு. இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்கிறதுக்கு குர்தோகுலு உடனே, இந்த மாதிரிலாம் நடக்க வாய்ப்பே இல்லைங்க, இவன் தப்பிக்கிறதுக்கு ஏதோ ஒன்று சொல்லணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு அவன் சொல்கிறான் அவன் சொல்கிறாரு. சுலைமான் ஷா உடனே அந்த சோல்ஜரை வேலையை விட்டு தூக்குறாரு. இனிமேட் நீ சோல்ஜர் கிடையாது, நீ நார்மலான ஒரு ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தண்டனையும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவனை அங்கேருந்து அனுப்புறாரு. இப்போ சுலைமான் ஷா அந்த அந்த நேற்று அட்டாக் பண்ண வந்தாங்களோ அவங்க பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு நீ காரா துவைக்கர்கிட்ட அனுப்பிச்சி விட்ரு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே குர்தோகுலு, இல்லை இல்லை இது நம்ம ரொம்ப அவசரப்படுறோம், நான் ஒரு வாட்டி இன்னொரு வாட்டி பேசி பார்க்குறேன், அவனை காரா துவைக்கர்கிட்ட நான் இன்னொரு வாட்டி பேசி பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீ பேசுகிறதெல்லாம் அவனுக்கு புரியாதுப்பா, அவங்க எனக்கு இப்போ புரிகிற மொழி எனக்கு மட்டும் தான் தெரியும், அது என்னன்றதை நான் கண்டுபிடிச்சிட்டேன், அவனும் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சீன் கட் ஆகுது. இப்போ ஹீரோனோட அப்பாவை வைத்தியர் பார்த்துட்டு இருக்காரு. பார்த்துட்டு நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், இன்னும் உங்கள் காயம்லாம் குணமாகலை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அப்போ நம்ம வெள்ளதாடி அப்சின்னு உள்ளே வரான். ஹீரோயினோட அப்பா அவனை பார்த்தோன்னே ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, என் கடமையை தான் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கழுத்துல இருந்து ஒரு செயினை எடுத்து ஹீரோயினோட தம்பி கழுத்தில் போட, என்ன இதுன்னு அவன் கேட்குறான். அதுக்கு அவன் இதுதான் செல்ஜுக் குடும்பத்தோட கடைசி அடையாளம்னு சொல்கிறான். சீன் கட் ஆகுது. இப்போ ஹீரோ அந்த அடிப்பட்ட ஃப்ரெண்டை குதிரையிலேருந்து கீழே இறக்க அந்த இடத்துக்கு இப்னுல் அரபி வராரு. வந்து என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க, இந்த மாதிரி அம்பு குத்திருச்சு அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்ல, உடனே அவர் அவர் கிட்ட இருந்த விஷயத்தெல்லாம் வச்சு அவர் ட்ரீட்மெண்ட் பார்க்குறாரு அவனை. அந்த அம்பு அந்த சைடு வெள்ளதாடி சொல்கிறான், நான் உங்கள் அண்ணனோட இராணுவத்தில் இருந்தேன், உங்கள் அண்ணன் இறக்கும்போது நான் அங்கே தான் இருந்தேன், இந்த செயின் அவரோடது தான், என் பேர் அப்சீன் அப்படின்னு சொல்கிறான். உடனே ஹீரோயினோட அப்பா, நீங்கள் தான் அந்த அப்சீன் பாஷாவா, உங்களை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் நீங்கள் தான் அதுன்னு எனக்கு எப்படி தெரியும்? இதுவும் சுல்தானோட ஒரு தந்திரமாக இருந்தால் என்ன பண்ணுறது? நீங்கள் ஏன் எங்களை காப்பாற்றுனீங்க? உடனே இவன் வெள்ளதாடி சொல்கிறான், நான் உங்கள் குடும்பத்தோட விசுவாசி, உங்களை அந்த காரா தோய்கர்கிட்டேருந்து காப்பாற்றுறதுக்கான எல்லா முயற்சியும் நான் செய்வேன். அப்படியே இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது ஐக்கியஸ் உள்ள வரா. உள்ளே வந்து ஹீரோயினை ஹீரோவோட அம்மா கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்ல இவங்க ரெண்டு பேரும் அப்படியே அங்கேருந்து கிளம்புறாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஹீரோயின் ஒரு ராஜ குடும்பத்தை சேர்ந்தவ. சீன் கட் ஆகுது. இப்போ நம்ம உஸ்தாதே ஆதமை காட்டுறாங்க. அவன் ஒரு அஞ்சு படை தளபதி கூட பேசிட்டு இருக்கான். நம்ம மேலே எப்போ வேணால் தாக்குதல் நடக்கலாம், எல்லாம் ரெடியாக இருங்க அப்படின்ற மாதிரி இவன் சொல்லிட்டு இருக்கான். அப்படியே சீன் கட் ஆகுது. இங்கே நம்ம குண்டா குடுவும் குர்தோ குழுவும் பேசிகிட்டு இருக்காங்க. குந்தோ குடு ஏதோ அப்படியே சந்தேகமாக பேசிகிட்டு இருக்கான். என்ன பேசுகிறான்னு பார்த்தீங்கன்னா, யாரோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அதனால தான் இந்த அட்டாக் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. இப்போது ஹீரோவோட அம்மா ஹீரோயின் கிட்ட நலம் விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்போது ஹீரோவோட அண்ணி உள்ளே வந்து துணியெல்லாம் காட்டுறாங்க. இதுக்கு மேலே இதை எதுவும் பண்ண பண்ண முடியாதா அப்படின்னு அம்மா கேட்க, அவங்க சொல்கிறாங்க எல்லா விஷயத்தையும் ட்ரை பண்ணிட்டேன், இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. உடனே நம்ம ஹீரோயின், நீங்கள் இலையையும் வேறையும் வச்சு ட்ரை பண்ணீங்களான்னு கேட்க, அண்ணி சொல்கிறா, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத, இந்த பஞ்சத்தில் இலைக்கும் வேருக்கும் நான் எங்கே போகிறது அப்படின்னு ஹீரோயின் கிட்ட கேட்க, அப்படியே ஒரு காரசாரமாக ஒரு வாக்குவாதம் போயிட்டுருக்கு. அப்படியே அந்த சபையும் கலையுது. கல கிளம்பும் போது அன்னிக்காரி சொல்கிறா, உன் வேலையை மட்டும் பார்த்துட்ரு அப்படின்னு ஹீரோயின்ட்ட சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறா. அடுத்த சீனில் நம்ம ஒஸ்தாதே ஆதம், அதாவது நம்ம கவர்னர்னு சொல்லிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, அவனை காட்டுறாங்க. அவன் ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட ஒரு பாக்ஸை எடுத்து அப்படியே கொடுத்துட்ருக்கான். பக்கத்தில் இருந்த ஒருத்தன் என்னன்னு ஒன்றும் புரியலையேங்க அப்படின்னு சொல்ல, இவன் உடனே சீக்கிரமாக புரிஞ்சிருவ அப்படின்னு அங்கே சீன் கட் ஆகுது. இப்போ நம்ம ஹீரோவையும் அவரோட ஃப்ரெண்ட்ஸு அப்புறம் இப்னுல் அரபி அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறத காட்டுறாங்க. அவங்க சாப்பிட்டுட்டு அப்படியே பேசிகிட்டே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அஸ்ஸலாமு அலைக்கும்னு ஒரு சத்தம் வருது. யாருன்னு பார்த்தா நம்ம டைட்டஸ். வாங்க ஹீரோ உடனே வாங்க வந்து எங்கள் கூட சாப்பிடுங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. சீன் கட் ஆகுது. இப்போது நம்ம குண்டோ குடுவும் குர்தோ குழுவும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம குண்டோ குடு, எங்கள் அப்பா தான் எனக்கு எல்லாம், நான் நம்ம கலாச்சாரத்தை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சொல்லிட்டு இருக்கும்போது சுலைமான் ஷா உள்ளே வந்துடுற. அவர் டக்குன்னு சொல்கிறாரு, நம்ம கலாச்சாரம் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நிறைய கற்றுக் கொடுக்கும். சீன் கட் ஆகுது. இப்போ நம்ம ஹீரோ டைட்டஸ் சாப்பிட சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பேசிட்டே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது டைட்டஸ் சொல்கிறான், நாங்கள் ரொம்ப தூரத்துலேருந்து வரோம், ரொம்ப பசியாக இருக்கும், ஏன் என்ன ஆச்சுன்னு கேட்க, நாங்கள் கொண்டு வந்து விற்கிறதுக்கு கொண்டு வந்த பொருளெல்லாம் இந்த கிறிஸ்டின் சாட்டையை போட்டு போயிட்டாங்க அப்படின்னு அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே சரி நான் கிளம்புறதுக்கு முன்னாடி உங்கள் பேரெல்லாம் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு டைட்டஸ் கேட்க, உடனே நம்ம ஹீரோ கெத்தா, நான் தான் சுலைமான் ஷாவோட பையன் Ertugrul அப்படின்ற மாதிரி சொல்ல, டைட்டஸோட முகம் அப்படியே மாறுது, செம்ம கடுப்பாக வரான். அப்படியே இந்த இதோட இந்த எபிசோடை முடிக்கிறாங்க. நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.